நம்ம கோவிலுக்கு போகிறோம் இல்லையா, அங்கே தீர்த்தம் கொடுக்குறாங்கல்ல, அந்த தீர்த்தத்தை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இப்படி இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பயன்படுத்தவே கூடாது. இந்த தீர்த்தத்தை வந்துட்டு எப்படி முறைப்படி பயன்படுத்தணும், அந்த தீர்த்தத்தை நம்ம பயன்படுத்துகிற முறையினால கடவுளுக்கும் நம்மளுக்கும் உள்ள பந்தம் வந்து விலகி போகுது. இது என்ன முறையில் பயன்படுத்துகிறாங்க, அந்த மாதிரி பய எந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது, இது எல்லாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கோவிலுக்கு போகிறோம் இல்லையா, கோவிலில் நுழையும் போதே பாருங்கள், யாரையாச்சும் நம்ம பார்த்தோம், தெரிஞ்சவங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கையெடுத்து கும்பிடுறோங்க. இது மாதிரி செய்யவே கூடாதுங்க. கோயில் காம்பவுண்ட் சுவத்துக்குள்ளே உள்ளே நுழைஞ்சிட்டோம், கோவிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு தெய்வத்தை மட்டும்தான் வணங்கணும். நாம் வந்துட்டு வேற யாரையுமே கையெடுத்து கும்பிடக்கூடாதுங்க. அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்க எவ்வளோ பெரிய வணக்கத்துக்குரியவங்களா இருந்தாலும் பரவாயில்லைங்க, வந்து கையெடுத்து கும்பிடவே கூடாது. கோவிலுக்கு வெளியில நீங்கள் வந்துட்டு அவங்களுக்குரிய மரியாதையை செலுத்தலாங்க. அதே சமயத்தில் கோவிலுக்குள்ள நுழைஞ்சாலே தெய்வத்தை தவிர வேறு யாரையுமே நம்ம வந்து வணங்கக்கூடாதுங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம இப்போ சாமி கும்பிடணும்னு வச்சுங்க. இல்லை சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்துட்டு தீபாராதனை பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க. தீர்த்தம் வந்துட்டு பெரும்பாலும் எல்லா கோவிலில் கோவில்லையுமே கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த தீர்த்தத்தை நம்ம வந்துட்டு வாங்கி குடிக்கணுங்க. அந்த தீர்த்தத்தை வந்து நம்ம வந்துட்டு வாங்கி பருகணுமே தவிர இந்த இதை மட்டும் செய்யவே கூடாதுங்க. இது வந்துட்டு நான் முன்னோர்கள் வந்துட்டு சொல்லி வச்சிருக்காங்க, சாஸ்திரப்படியும் இதுதாங்க உண்மை. வந்துட்டு என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சிலர் பாருங்க தலையில தொளிச்சுக்குவாங்க. தலையில தொளிக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, நான் பெரிய பெரிய கோவில்களுக்கு, கடலுக்கு, அடுத்து வந்து தீர்த்த குளங்களுக்கு, கோவில் குளங்களுக்கெல்லாம் போறோம் இல்லையா, அப்ப தலையில எதுக்காக நம்ம தண்ணி தொளிச்சுக்கிறோம், காலை கழுவிட்டு நம்ம தண்ணி தொளிச்சுக்கிறோம் இல்லையா, எதுக்காக அப்படின்னு சொன்னா, நாம வந்து வெளியில வந்து வந்திருக்கோம் இல்லையா, வீட்டுல நம்ம குளிச்சிருப்போம், செஞ்சிருப்போம், இந்த மாதிரி வந்திருப்போம் இல்லையா, கோவிலுக்குள்ள வந்திருப்போம் இல்லையா. அப்போ கோவிலுக்குள்ள வரும்போது நிறைய அசுத்தங்கள், அசுத்த காற்று, மக்களின் மூச்சு காற்று, நிறைய அதாவது தூசி, இந்த மாதிரி எல்லாமே நம்ம மேல வந்துட்டு படிஞ்சிருக்கும். அதனாலதான் பாருங்க, இந்த கோவில் குளங்களுக்குள்ள, கோயிலுக்குள்ள நுழையும் முன்னாடி இந்த கோவில்ல குளங்களையும் சரி, கடலுக்கு போகும்போதும் சரி, நம்ம மேல உள்ள அந்த கெட்ட சக்தி, கெட்ட தூசி, இது எல்லாமே வந்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தலையில வந்துட்டு அந்த தண்ணி தொளிச்சுக்கிறோம், தீர்த்தத்தை வந்து தொளிச்சுக்கிறோங்க. அந்த கோ குளங்கள்ல இருக்க தீர்த்தத்தையும் சரி, கடல்ல இருக்க தீர்த்தத்தையும் சரி சொல் தெளிச்சுக்கிறோம். இது இது வந்துட்டு அப்படின்னா நம்ம குளிச்சதுக்கு சமங்க. நம்ம தலையோட தலை முழுகிடுறோம், தலையை முழுகி குளிச்சிடுறோம், தலையோட குளிச்சிடுறோம். பொதுவாகவே கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி தலையோட குளிச்சிருவோம் இல்லையா, அந்த மாதிரி தலைக்கு குளிச்சிடுறோம். இதை வந்து நாம என்ன செய்யறோம், கோவில்லையும் இதை வந்து செய்யறோம். கோவில்ல கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தையும் இது மாதிரி செய்யறோம். இந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. அப்போ வந்து கோயில்ல வந்துட்டு நம்ம வந்து தலைக்கு குளிச்சு தலை முழுகின மாதிரி அர்த்தம். நம்ம அவ்வளவு பக்தியா அவ்வளவு சிரத்தையா வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு தலை முழுகலாமா? சாமியை வந்துட்டு நம்ம வந்த நம்ம கூடவே நம்ம சாமி வரணும் இல்லையா, நம்ம கூடவே எப்பவும் இருக்கணும் இல்லையா. அதனால பாருங்க, இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு தீர்த்தம் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அதை வாங்கி பருகிக்குங்க, தலையில வந்து தொளிக்காதீங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேங்க, இது மாதிரி தொளிச்சு விடுறாங்க, தலைக்கு குழந்தைகளுக்கும் வந்து தொளிச்சு விடுறாங்க, தானும் தொளிச்சுக்கிறாங்க. இந்த தொளிச்சோம் தண்ணியில வந்துட்டு தண்ணியை தெளித்து கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே பார்த்துங்க தலை குளிச்சு தலை முழுகுனதா அர்த்தங்க. நம்ம கோவிலுக்கு அதுக்காக போறோம், நம்ம வந்துட்டு கோவிலுக்கு தெய்வத்தை நம்ம வணங்க போறோம் இல்லையா, அதனால பாருங்க அந்த தலையில வந்து தண்ணி தொளிக்காதீங்க. கோயிலுக்குள்ள போயிட்டீங்க, கோயிலுக்குள்ள கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தால வந்துட்டு நீங்க பருகிக்குங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வந்து தீர்த்தத்தை பருகிறனால உங்களோட பல ஜென்ம பாவங்கள் போகுது, பல வியாதிகள் குணமாகுது, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அந்த தெய்வ சக்தி அந்த தண்ணியில இறங்கி அது வழியா உங்க உடம்புக்குள்ள போகுது. இந்த தெய்வ சக்தி உங்க உடம்புல இருக்க அந்த கெட்ட நேரத்தோட தாக்குதல்கள், கெட்ட விஷயங்கள் இது எல்லாமே எடுத்துருது இந்த நீங்க வந்து தீர்த்தத்தை பருகிறதுனால. நீங்க அதனால பாருங்க, கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னாலே தீர்த்தத்தை பருகுங்க, தீர்த்தத்தை வந்துட்டு தலையில தொளிக்காதீங்க. குளங்களுக்கு கடலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா நீங்க தலையை சுத்தி தொளிச்சுக்கலாம், தாராளமா தொளிச்சுக்கலாங்க. அது வந்து நீங்க குளிச்சுட்டு நீங்க கோயில் கர்ப்பகிரகத்திலேயே சாமி கும்பிட போறீங்க இல்லையா, கோயிலுக்குள்ள உள்ள தெய்வங்கள் எல்லாத்தையுமே கும்பிட போறீங்க இல்லையா, அதனால வந்துட்டு கடலுக்கோ குளங்கள்லயோ கோவில் குளங்கள்லயோ போனீங்க அப்படின்னு சொன்னா தாராளமா வந்துட்டு நீங்க வந்து தலையை தண்ணி தொளிச்சுக்கலாங்க, தலையை சுத்தி தொளிச்சுக்கலாம், தலைக்கும் தொளிச்சுக்கலாம். ஆனா கோவில்ல கொடுக்கக்கூடிய பருகக்கூடிய நீர் வந்துட்டு அவ்வளவு தெய்வ சக்தி வாய்ந்தது. பொதுவாகவே வந்துட்டு நம்ம வீட்லயே வச்சு தண்ணி செம்புல வச்சு சாமி கும்பிடுங்களேன், அதுல ஃபுல்லா அவ்வளவு தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்குங்க. அதனால பாருங்க, நீங்க வந்துட்டு கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னாலே தாராளமா வந்துட்டு இந்த நீரை பருகலாம். தீர்த்தம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த தீர்த்தத்தை வாங்கி பருகணுமே தவிர தலையில எக்காரணத்தை கொண்டு தொளிக்கக்கூடாது. இந்த தவிர வந்துட்டு த கட்டாயம் செய்யாதீங்க. அது வந்துட்டு உங்களோட தெய்வம் இருக்கிறத தடுக்கக்கூடியதுங்க. தயவு செஞ்சு நீங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அதை பருகிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much.